அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட்ல ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா அது சிக்ஸ். ஸோ சிக்ஸ் அடிச்சா கண்டிப்பா அடிச்சுக்கிட்டே இருந்தா போதும், மக்கள் கத்திக்கிட்டே இருப்பாங்க. கிட்டத்தட்ட நூத்தி முப்பது நூத்தி நாற்பது டெசிபிள் அளவுக்கு பாத்தீங்கன்னா சவுண்ட் வந்து கிரவுண்ட்ல வரும். அந்த அளவுக்கு சவுண்ட்ஸ் இருக்கும். ஸோ தலை தோனில இருந்து அந்த காலத்துல கபில் தேவ் வச்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் அடிச்சா ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் கிரிக்கெட்லன்னு பார்க்கலாம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய அந்த சிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா உலக அளவுல யார் வந்து பாத்தீங்கன்னா அதிக தூரம் சிக்ஸ் அடிச்ச உடனே உடனே மீட்டர் போடுவாங்க. நூறு மீட்ரு, நூத்தி மீட்ரு, நூத்தி பதினஞ்சு மீட்ரு, எழுபத்தஞ்சு மீட்ரு, ஐம்பது மீட்ரு, இது மாதிரி நிறைய விஷயம் போடுவாங்க இல்லைங்களா? ஸோ அது மாதிரி உலக அளவுல ரொம்ப தூரம் எத்தனை மீட்டர் அதிகபட்ச தூரம் அடிச்சிருக்காங்க அப்படின்ற தகவலை தான் நாம பார்க்க போறோம். கேட்டா மிரண்டு போயிடுவீங்க. இந்த ஃபர்ஸ்ட் இடத்த பார்த்தீங்கன்னா உண்மையிலே நினைச்சு கூட பார்க்க முடியல. ரெண்டு கிரவுண்டுக்கு போயிருக்கும் போல இருக்குது, அப்படி இருக்குது அந்த சிக்ஸ். ஸோ இதுல டாப் டென்னை பார்க்க போறோம். அதுல டென்னு, அதாவது பத்தாவது இடத்துல இருக்கக்கூடிய பேரை பார்த்தீங்கன்னா உலக நாயகன் அப்படின்னு சொல்லலாம். இவர் கிரிக்கெட்டோட உலக நாயகன் சொல்லலாம். Chris Gayle, West Indies player. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி பதினாறு மீட்டர் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவுக்கு எதிராக தான் வந்து சிக்ஸை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. நூத்தி பதினாறு மீட்டர் சிக்ஸ் அடிச்ச கிறிஸ் கெயில் வந்து பத்தாவது இடத்துல இருக்காரு. ஸோ இவருக்கு முன்னதாக இருக்கக்கூடிய ஒன்பதாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி பதினெட்டு மீட்டர் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. பாகிஸ்தான் பிளேயர் வந்து சயீத் அஃப்ரிடி வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பதினெட்டு மீட்டர் சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காரு. ஆஹ் நூத்தி பத்து மீட்டரு எங்கேயோ போயிருக்கோம், நூத்தி பதினெட்டு மீட்டரு. ஸோ இது வந்து யாருக்கு எதிராக பார்த்தீங்கன்னா பலம் வாய்ந்த அணிகள்ல இருக்கக்கூடிய முக்கியமான அணின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா சொல்லுவாங்க. ஸோ ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக தான் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா சயீத் அஃப்ரிடி ஒரு பட்டமே இருக்கு. அவர் பூம் பூம் அப்படின்னு தான் கூடுவாங்க. அவர் பேட்டும் பூம் பூம் தான் இருக்கும். ஸோ சிக்ஸ் அடிக்கிறதுல கில்லாடி மன்னன் சொல்லலாம். அவர் சிக்ஸுக்கு தான் அவர் ஃபேமஸே ஆனாரு. ஸோ நூத்தி பதினெட்டு மீட்டரை அடிச்சு தெளிருக்காரு மனுஷன். இதுக்கு அடுத்தபடியா நம்ம தலை தோனி தான். தலை தோனியும் வந்து பாத்தீங்கன்னா அதே நூத்தி பதினெட்டு மீட்டர் சிக்ஸர் இவரும் கடாசிக்கிறாரு. ஆஹ் சொல்ல வேண்டியதுல முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நாம உலக கோப்பை வின் பண்றதுக்கு காரணமா இருந்தது அந்த சிக்ஸ்ன்னு தான் சொல்லலாம். ஸோ சிக்ஸ் அடிச்சு தான் நம்மளுக்கு அந்த கப்பே அவர் எடுத்து கொடுத்தாரு. அந்த சிக்ஸை பார்க்கும்போது அந்த உலக கோப்பையை நம்ம மறக்கவே முடியாது. இந்தியா எப்பெல்லாம் உலக கோப்பை நினைக்குதோ அப்பெல்லாம் சிக்ஸ் தான் ஞாபகம் வரும். ஏன்னா அவர் சிக்ஸ் அடிச்சது தான் போட்டு காட்டுவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் அவருடைய வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. நூத்தி பதினெட்டு மீட்டர் சிக்ஸ் அடிச்சு எட்டாவது இடத்துல நம்ம தலை தோனி இருக்காரு. இவரும் வந்து பாத்தீங்கன்னா நியூசிலாந்து அணிக்கு எதிராக தான் இந்த சிக்ஸை பதிவு பண்ணியிருக்காரு. இவருக்கு முன்னாடி ஏழாவது இடத்துல பாத்தீங்கன்னா நம்ம கிங்குன்னு சொல்லலாம், மாசுன்னு சொல்லலாம், தலைவன் வேற லெவல் சொல்லலாம். இவருக்கு நிறைய சிக்ஸ் ரெக்கார்டு இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா நூத்தி பத்தொன்பது மீட்டர் சிக்ஸ் வச்சிருக்காரு. இவரு கிரவுண்டுக்கு வெளியில இல்லைங்க, கார் பார்க்கிங்லாம் தாண்டி வச்சிட்டாரு போல. நூத்தி பத்தொன்பது மீட்டரு. ஆஹ் யாருக்கு எதிரானு பாத்தீங்கன்னா இதுவும் உலக ஜாம்பவான் அணியான ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக தான் இந்த சிக்ஸை வந்து நம்ம இந்தியன் யுவராஜ் சிங் தலைவன் வந்து வேற லெவலில் பண்ணிடுறான் சிக்ஸை. நூத்தி பத்தொன்பது மீட்டர் சிக்ஸை தெறிக்க விட்டுக்கிறாரு. இவர் இது மட்டும் பண்ணலங்க, ஆறு பால் ஆறு சிக்ஸு உம் தெறிக்க விட்ட மண்ணை. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவோட மார்க் வாக் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது மீட்டர் சிக்ஸ் வச்சிருக்காரு. வேற லெவலுங்க. இதுதான் ரொம்ப பழைய சிக்ஸ் சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல சிக்ஸை வந்து அவர் பதிவு பண்ணியிருக்காரு. நூத்தி இருபது மீட்டரு. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு சிக்ஸ் வந்து யாருமே அடிச்சதில்ல. இதுதான் இந்த சிக்ஸ் ரெக்கார்ட்லயே ரொம்ப பழைய சிக்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ ஆறாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்த சிக்ஸ் உண்மையா வந்து ரொம்ப ரொம்ப விலை மதிக்க முடியாத சிக்ஸ்ன்னு சொல்லலாம். இவரும் அவங்களுடைய பரம எதிரியான நாடுன்னு சொல்லலாம். ஸோ இவங்களுக்குள்ளதான் அடிக்கடி ரொம்ப டஃப்பா இருக்கும். நியூசிலாந்துக்கு எதிராக தான் பாத்தீங்கன்னா இந்த நூத்தி இருபது மீட்டர் சிக்ஸ் அவரு பறக்க விட்டுருக்காரு. உண்மையாவே ரொம்ப மாசம். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு நூத்தி இருபது மீட்டரு வேற லெவல். ஸோ இவங்களுக்கு முன்னாடி ஐந்தாவது இடத்துல பாத்தீங்கன்னா கோரி ஆண்டர்சன் இருக்காரு. இப்போ வந்து அவரு யூகேக்காக ஆடிட்டு இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர் சிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா பறக்க விட்டுருக்காரு. அதுவும் நம்ம இந்தியாவுக்கு எதிராக தான் இந்த விஷயத்த பண்ணியிருக்காரு. இதையும் தாண்டி அடிக்க முடியுமா அப்படின்றது தெரியல. அந்த அளவுக்கு சிக்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு வலிமையான மனிதர் தான் கோரி ஆண்டர்சன். ஸோ இவருக்கு முன்னாடி நாலாவது இடம் பாத்தீங்கன்னா இவரும் அதே அளவு தான் நூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர் சிக்ஸ் வச்சிருக்காரு. இவரும் வந்து பாத்தீங்கன்னா லைவ்ல தான் இருக்காரு. இங்கிலாந்து டீமுக்காக விளையாடிக்கிட்டு இருக்காரு. லிவிங்ஸ்டன் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாதனையை பண்ணிருக்காரு. இவருக்கு எதிரான அணின்னு பாத்தீங்கன்னா நம்ம உம் பாகிஸ்தான் தான். பாகிஸ்தானை வச்சு செஞ்சிருக்காரு சொல்லலாம். நூத்தி இருபத்தி ரெண்டு மீட்டர் சிக்ஸை பறக்க விட்டுருக்காரு மனுஷன். ஸோ மூணாவது இடத்துல பாத்தீங்கன்னா மார்டின் கப்டில் இருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு எதிராக வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபத்தி ஏழு மீட்டர் சிக்ஸை வந்து பறக்க விட்டுருக்காரு. செம ரெக்கார்டு, பக்கத்து கிரவுண்டுக்கு போயிட்டு இருக்கும் போல இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா கப்டில் வந்து அவரும் வந்து கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற்றாரு. ஸோ கரண்ட்ல இருக்கக்கூடிய பிளேயர் பார்த்தீங்கன்னா அது கோரி ஆண்டர்சனும் லிவிங்ஸ்டன் மட்டும்தான். ஸோ இது வரைக்கும் பார்த்த அந்த ரெக்கார்ட்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாராலையும் ஓரளவுக்கு அடிக்க இதுவே அடிக்க முடியாது தான். ஸோ நூத்தி இருபத்தி ஏழு மீட்டர் ரொம்ப கஷ்டம் இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முதலாவது இடமும் ரெண்டாவது இடமும் உண்மையவே பார்த்தீங்கன்னா உலக அதிசயம் அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து மனம் ஓர்ந்து சொல்றேன், கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்டை இனிமே அடிக்க முடியுமா அப்படிங்கிறதுல வரலாற்றுல கல்வெட்டுல பதிக்கலாம். அப்படிதான் இந்த ரெண்டு ரெக்கார்டும் இருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய ரெக்கார்டு என்னன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூத்தி நாற்பத்தி மூணு மீட்டர் சிக்ஸுங்க. நூத்தி நாற்பத்தி மூணு மீட்டர். ஸோ கிரவுண்டுக்கு வெளியில இல்லை, இன்னொரு கிரவுண்டுக்கு வெளியில அப்படிதான் கணக்கு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெக்கார்டை பண்ணிடுற நபர் யாருன்னு கேட்டீங்கன்னா உலக ஜாம்பவான் அணியான, அதுலயும் அந்த அணியில இருக்கக்கூடிய ஃபாஸ்ட் பவுலர், அதாவது வேர்ல்டு ஃபாஸ்ட் பவுலர் அப்படின்னு சொல்லலாம், பிரெட்லி. நீங்க எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்கலாம், சில பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. பிரெட்லி வந்து பாத்தீங்கன்னா அந்த அணியின் மிக சிறந்த வேகப்பந்து வீச்சாளர். இவர் வந்து பாத்தீங்கன்னா நூத்தி நாற்பத்தி மூணு மீட்டர் சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காரு. ஸோ இந்த நூத்தி நாற்பத்தி மூணு சிக்ஸ் சம்பவத்தை வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக தான் இவர் பண்ணியிருக்காரு. ஸோ வெஸ்ட் இண்டீஸ் வந்து நல்ல ஃபாஸ்ட் பவுலிங் போடக்கூடிய அணி தான். யாரோ வைக்காம மாட்டிருக்காங்க, தலைவன் போட போன்னு ஒரே போடு போடுறான். நூத்தி நாற்பத்தி மூணு மீட்டருங்க.
கேள்விப்பட கூட மாட்டீங்க. இப்போ நூத்தி பத்து மீட்ரு, நூத்தி நூ நூறுக்கு மேல போனாலே பெரிய பிரம்மாண்டமா நம்ம ஐபிஎல்ல வேர்ல்டு கப்போட போட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஆனா நூத்தி நாற்பத்தி மூணு மீட்ரு நினைச்சு பாருங்களேன். ரெண்டாவது இடமே எப்படி இருக்குன்னா மொதல் இடம் எப்படி இருக்கும், அதிர்ந்து போயிடுவீங்க அந்த சிக்ஸை கேட்டீங்கன்னா. ஸோ முதலாவது இடத்துல இருக்கக்கூடிய நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த உலகத்திலேயே உலக கிரிக்கெட் வரலாற்றில் அதிக தூரம் சிக்ஸ் அடித்த முதல் நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயீத் அஃப்ரிடி வந்து பார்த்தீங்கன்னா நூத்தி ஐம்பத்தி மூணு மீட்டர் சிக்ஸுங்க. ரெட்லியாச்சு நூத்தி நாற்பத்தி மூணு தான், இவர் அதையும் தாண்டாரு பத்து மீட்டரு. நூத்தி ஐம்பத்தி மூணு மீட்டரு அந்த ஊரையே தாண்டி போய் விழுந்திருக்கும். கிரவுண்டு எந்த ஊர்ல இருக்குதோ அந்த ஊரை தாண்டி போய் வெளியில விழுந்திருக்கும் போல. நூத்தி ஐம்பத்தி மூணு மீட்டர் சிக்ஸ். கண்டிப்பா இந்த பாலு கேமரால பார்க்க கூட வாய்ப்பு இல்லைன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு தூரம் போயிருக்கும். நூத்தி ஐம்பத்தி மூணு மீட்டர் சிக்ஸ் அடிச்சிருக்காரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த டாப் டென்ல ரெண்டு முறை இருக்காரு. ஒன்பதாவது இடத்துலயும் இவர் தான் இருக்காரு, ஒன்னாவது இடத்துலயும் இவர் தான் இருக்காரு. ஸோ ரெண்டு முறை சிக்ஸ் அடிச்சு ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இதுல இந்த நூத்தி ஐம்பத்தி மூணு சிக்ஸை வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுக்கு அகேன்ஸ்டா தான் பண்ணியிருக்காரு. ஸோ சவுத் ஆப்பிரிக்காவும் வந்து வேகப்பந்து வீச்சுல நல்ல திறம் வாய்ந்த வீரர்கள் வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பா யாரும் பக்காவா போட்ட பால்ல தலைவன் செம்மையா ஒரு சிக்ஸ் அடிச்சிருக்காரு. நூத்தி ஐம்பத்தி மூணு மீட்டர் சிக்ஸ் கிரிக்கெட் வரலாற்றில் இதான் முதல் சிக்ஸ், ஹையஸ்ட் சிக்ஸ். அவர் பூம் பூம் அப்படின்னு தான் கூடுவாங்க. அவர் பேட்டும் பூம் பூம் தான் இருக்கும். ஸோ சிக்ஸ் அடிக்கிறதுல கில்லாடி மன்னன் சொல்லலாம். அவர் சிக்ஸுக்கு தான் அவர் ஃபேமஸே ஆனாரு. இந்த சிக்ஸை இனிமே அடிக்க முடியுமா? அப்படி அடிக்கக்கூடிய நபர் யாருன்னா இருக்காங்களா? இந்த சாதனையை முறியடிக்க முடியுமா அப்படின்ற எஸ்ஆர் நோவாச்சும் கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடிக்கக்கூடிய நபர் யாருன்னா இருக்காங்கன்னா அதையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இப்படி இந்த சிக்ஸ் சாதனை பண்ண வீரர்களை முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கப்படுது என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பத்து பேர்ல ரெண்டு முறை வந்து ஒரே நபர் பண்ணியிருக்காரு. அதனால வந்து ஒன்பது ஒன்பது கணக்கு வச்சுக்கலாம். இந்த ஒன்பது கவுண்டிங்ல ஆறு கவுண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரவுண்டர்ஸ் தான் இந்த சாதனை நிகழ்த்திருக்காங்க. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பவுலர்ஸும் இருக்காங்க. அதுதான் முக்கியமான விஷயம். ஆறு முறை ஆல்ரவுண்டர்ஸ் தான் அதிகப்படியான சிக்ஸர் அடிச்சிருக்காங்க. மிச்சம் இருக்கிற மூணு முறை தான் பேட்ஸ்மேன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இந்த பதிவு மூலியமா உலகத்திலேயே அதிக தூரம் சிக்ஸ் அடிச்ச நபர் யாருன்ற விஷயத்த நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுக்கிற மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்க கிரிக்கெட் ஃப்ரெண்ட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. அதே போல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போற இது மாதிரி அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும், என்ஜாய் பண்ண முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.